தாராபுரம் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் கூடைப்பந்து பயிற்சியாளர் ஸ்ரீதருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் வெகுமதி கொடுத்து சால்வை அணிவித்து அவரை ஊக்கப்படுத்தினார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஐந்து சாலை சந்திப்பு அருகே உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கூடைப்பந்து மைதானம் உள்ளது. அதில் ஸ்ரீதர் என்ற பயிற்சியாளர் வசதியற்ற ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக கடந்த ஏழு வருடங்களாக கூடைப்பந்து பயிற்சி அளித்து வருகிறார். அவரிடம் பயிற்சி பெற்ற வீரர்கள் மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் தேர்ச்சி பெற்று விளையாடி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் ஸ்ரீதரிடம் பயிற்சி பெற்ற தனது மகள்கள் இருவரையும் சென்னை வேலம்மாள் மேல்நிலைப் பள்ளியிலும் கோவை ஹிந்துஸ்தான் கல்லூரியிலும் சேர்த்துள்ளார். இந்நிலையில் பன்னீர்செல்வம் தனது குடும்பத்தாருடன் பயிற்சியாளர் ஸ்ரீதருக்கு சால்வை அணிவித்தும் பாராட்டி வெகுமதி வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் திருப்பூர் மாவட்ட கூடைப்பந்து கழக துணைத் தலைவர் காளிமுத்து, தாராபுரம் கூடைப்பந்து கழகத்தைச் சேர்ந்த மகேஷ், ரமேஷ் மற்றும் அன்பழகன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.